சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே காக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம் சாம்பார், அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாதம் அள்ளுறாங்க. நான் போய் சாம்பாருக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். காரஞ்சாரமான வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு.
சே, காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், பரங்கிக்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், அப்பளம், வடை, பாயசம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த ரேணுகா சுந்தரமோகன். இவங்களுக்கு தான் வந்து நினைவு நாள். நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் தான் அன்னதானம் பண்ணுறாங்க. ரேணுகா சுந்தரமோகன் அவங்களுடைய ஆத்மா சாந்தடையும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ரேணுகா சுந்தரமோகன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அன்னதானம் கொடுப்பவர்கள் அப்பா சுந்தரமோகன், அம்மா சரோஜா, அக்கா நவநீதா, பவானி ஆனந்த் தம்பதிகள், வினோதினி மற்றும் அக்கா பிள்ளைகள் பர்வீன், ஆராத்னா, அஸ்டூஸ், ஆராத்தியா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதி கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள்.
ரேணுகா சுந்தரமோகன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை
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 வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
ரேணுகா சுந்தரமோகன் ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டுகிறோம்.
சாப்பாடு கொடுக்குற சுந்தரமோகன் குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டி பேர பிள்ளை அவங்க எல்லா பேரும் நல்லா இருக்கணும்.
இப்போ காய்கறி எல்லாம் சமையலுக்கு வெட்டி எடுத்துக்கலாம்.
வாங்க வெட்டி எடுத்துப்போம்.
வாங்க போய் வெட்டி எடுப்போம்.
ஆனந்தி, நான் உலைய போடுறேன். காயெல்லாம் அலசிங்க, அலசிட்டு வெட்டுவோம்.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பு தக்காளி ரெண்டையும் வேக வச்சுக்கலாம். நல்லா
இவ்வளோ காஞ்சிட்டு அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி கொட்ட மெதுவாக கொட்டணும் பொறுமையாக. தக்காளி பருப்பு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டும் பருப்பு தக்காளி கூட சேர்த்தாச்சு. ஒரு முக்கால் வேக்காடு வேக்காட்டும். அதுக்கு பிறகு வந்து வெட்டி வச்ச காயோட சேர்த்துக்கலாம். அதில் பால் பாயசத்துக்கு வந்து நல்லா பால் நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு ஜீனி சேர்த்து நல்லா பால் கொதிச்சிருச்சு. அது கூட வந்து சேமியா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துட்டு இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடை போடுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. எல்லாமாவும் கலந்துட்டு காமிக்கிறோம்.
சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே காக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, வடை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. வடை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே போட்டுட்டோம் பருப்பு வேக வைக்கும்போது. மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கிற பதம் வந்துருச்சு. அது கூட லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம் சாம்பார், அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் சாதம் அள்ளுறாங்க. நான் போய் சாம்பாருக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். சோம்பு, ஜீரகம், தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கடைசியாக அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது மூணு ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
சாம்பார் தாளிக்க சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். தாளிப்பு இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
வடை போட்டு எடுத்தாச்சு. அடுத்தது அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறோம்.
பரங்கிக்காய் கூட்டு போடுறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா பரங்கிக்கான்னு சொல்லுவோம். இப்போ சில ஊரில் பார்த்தீங்கன்னா அரசனைக்கான்னு சொல்லுவாங்க. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அது கூட வெட்டி வச்ச பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் சேர்த்தாச்சு. தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வாழைக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பரங்கிக்காய் கூட்டுக்கு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆகிட்டு கடைசியாக நெய்யில் பொரிச்சு வச்சு திராட்சை முந்திரி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பால் போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. சுடு சாதத்தோடு போட்டு சாப்பிட சுவையான சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
கூட பரங்கிக்காய் கூட்டும் ரெடியாக இருக்குது. பாருங்க, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
சாம்பாருக்கு ஏற்ற சூப்பரான மொறு மொறுன்னு அப்பளம் ரெடியாக இருக்குது.
அது கூட மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
பாருங்க, அப்பளத்து கூட போட்டு சாப்பிட சூப்பரான பால் பாயசம் ரெடியாக இருக்குது.
காரஞ்சாரமான வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு.
காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது. கூட பாக்குத்தட்டு, பாவிச கப்பு, தண்ணி பாட்டில் மூணும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். சாப்பாடுலாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா சேர்ந்த ரேணுகா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு போட்டவங்க நாங்கள் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
ரேணுகாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
பாட்டி சாப்பிடுங்க. பாருங்க, முடியாத பாட்டி, அவங்களுக்கு எந்திரிச்சு நடக்க முடியாது. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு.
ஏம்மா இந்த கடையை தூக்கி
உட்கார.
ரேணுகாவோட ஆத்மா சாந்தி அடையணும், நல்லா இருக்கும்.
வச்சுட்டேன்.
ரேணுகாங்கிறவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
மோகன் சுந்தரம் குடும்பம் நல்லா இருக்கும். மோகன் சுந்தரம் குடும்பம் நல்லா இருக்கும்.
ரேணுகா அவங்க ஆத்மா சாந்தி.
மோகன் சுந்தரம் அன்னதானம் போட்டவங்களுக்கு நல்லா இருக்கும்.
என்ன பாட்டி வேணும் உங்களுக்கு?
குழம்பு ஊற்றி விடுப்பா.
குழம்பு தான் கேட்டேன்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?
ரேணுகா ஆத்மா சாந்தி அடையும். சாப்பாடு கொடுத்த மோகன் சுந்தரம் வீட்டுக்கு நன்றி. சாப்பாடு கொடுத்த சரோசா குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி. சாப்பாடு கொடுத்த மோகன சுந்தரம் அவங்க நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த ரேணுகா சுந்தரமோகன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணியாச்சு. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்,
ரேணுகா சுந்தரமோகன் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலே சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செய்யுங்க.